கிட்டத்தட்ட ஒரு 3 தினங்களாக பரபரப்பாக பேசப்பட்ட இந்த கஸ்டோடியல் டெத் விவகாரம், அஜித்குமாருடைய மரண விவகாரம் இன்னைக்கு கொஞ்சம் அமைதியாக ஆரம்பிச்சாச்சு. அமைதி இயல்பை நோக்கி திரும்ப ஆரம்பிச்சாச்சு. பெரிய கருப்பன் அவர்களும் சில அதிகாரிகளும் போய் அஜித்குமாருடைய தாயார்கிட்ட இழப்பீட்டுத் தொகையையும் அவருடைய சகோதரருக்கான பணி நியமன உத்தரவையும் வழங்கி இன்னைக்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டியிருக்காங்க. இந்த 3 நாட்களில் பெரிய அளவில் சோசியல் மீடியாக்கள்லையும் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லையும் பேசி அது ஊடக வெளிச்சத்துக்கு வந்து பொதுமக்கள்கிட்ட போய் இந்த விவகாரம் நீதிமன்றம் தன்னுடைய கடுமையான கோபக்கணைகளை எல்லாம் தொடுத்து கேள்வி கேட்டு இந்த வழக்கு வந்து ஓரளவுக்கு அதில் குற்றம் செய்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்போ அடுத்த கட்டமாக இந்த குற்றத்துக்கு பின்னால் இருந்த அந்த பெரிய நெட்வொர்க்கு என்ன ஆக போகுது, அந்த நெட்வொர்க் இந்த வழக்குகளை கொண்டு வரப்படுமா இல்லையா அப்படிங்கிற விவாதம் நடந்து கொண்டிருந்த நிலையில் இப்போ இந்த செட்டில்மெண்ட் சமரசம் அப்படிங்கிறத முடிச்சு இந்த பிரச்சனையை வந்து கொஞ்சம் ஆற போடுறாங்க, முடிவு கொண்டு வராங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த விவகாரம் முடியும் போது பெரிய கருப்பன் அவர்கள் அந்த பணி நியமன உத்தரவு காசோலையை கொடுக்கும்போது கூட இருந்தது ஹரிநாடார் அப்படின்னு சொல்லி ஒரு நபர் இருந்தார். இதே சாத்தான்குளம் அந்த படுகொலையிலையும் கஸ்டோடியல் வயலன்ஸ்லையும் ரொம்ப தீவிரமாக முன்னால் நின்று தன் சமூகத்தின் மீது நிகழ்த்தப்பட்ட ஒரு அநீதியாக இதை பார்த்து அந்த விவகாரத்தை ரொம்ப தீவிரமாக எடுத்துகிட்டு வந்தது இதே ஹரிநாடார் அவர்கள் தான். இன்னைக்கு இந்த விவகாரத்தில் இன்னைக்கு நேற்று வரைக்கும் உள்ளே வராமல் இருந்து இந்த கடைசியாக சமரசம் முடியக்கூடிய நேரத்தில் அவர் தன்னுடைய நேரடியான பிரசன்ஸை அந்த விவகாரத்துக்குள்ளே கொடுத்துருக்கிறார். இப்போ இந்த ஒட்டுமொத்த விவகாரமும் முடியும் போது இன்னைக்கு இந்த செட்டில்மெண்ட் முடிஞ்சு அதுலேயும் அந்த ஹரிநாடு அவர்கள் போய் நின்று அந்த விஷயம்லாம் எப்படி வருது அப்படின்னா, ஒரு அதிருப்தியை இந்த விஷயத்துக்காக தொடர்ந்து 3 நாட்களாக குரல் கொடுத்த நபர்கள்ட்ட உருவாயிருக்கு. இந்த விவகாரத்தில் அந்த பாதிக்கப்பட்ட நபர், கொலை செய்யப்பட்ட நபர் என்ன சாதி என்ன சமூகம் அப்படிங்கிறதெல்லாம் கடந்து இது போன்ற ஒரு அநீதி இனி யாருக்குமே இழைக்கப்படக்கூடாது, யாருனாலுமே எல்லா சாதியில் சேர்ந்தவர்களுமே இந்த மாதிரி ஒரு குற்றத்தில் இந்த மாதிரி ஒரு சிக்கல்களில் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு மரணம் நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதில் ஒரு ப்ரிகாஷனாக இந்த விஷயம் வந்து இதோட முடிக்கப்படணும், இனி இந்த கஸ்டோடியல் டெத்துலாம் வந்து குறையணும், நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் ஒரு நல்லெண்ண நோக்கத்தில் இந்த ஒட்டுமொத்த சமூகமும் இந்த விவகாரத்தை ரொம்ப பெருசாக பேசிச்சு. அதுலேயும் குறிப்பாக இதோட சேர்த்து எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம்னா, இதுக்கு முன்னால் நடந்த அந்த கஸ்டோடியல் டெத்துலையும் ஒரு விசாரணை முடுக்கப்படும், நிறைய வழக்குகள் தேங்கி நிற்குது, 24 20 வழக்குன்னு தொடர்ந்து பேசிட்டு இருந்தாங்க. இந்த வழக்குகள் எல்லாமே கொஞ்சம் வேகப்படுத்தப்படும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் ஒரு செட்டில்மெண்ட்டில் இன்றைக்கி எல்லா விஷயமும் முடிக்கப்பட்டிருக்கு. இப்போ இது இனி போகக்கூடிய காலகட்டங்களில் டிஃபெக்டோ கம்ப்ளைண்ட்ங்கிறது அவங்க ஃபேமிலி தான், அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்க, இந்த வழக்கை எந்த அளவுக்கு தீவிரமாக கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது தெரியாது. இது நீதிமன்றம் எடுத்த எஃபோர்ட்டுமே கொடுத்த அந்த முனைப்புமே பலன் தரப்போகிறதா இல்லைன்னா அது அப்படி டைல்யூட் ஆக போதா அப்படிங்கிறது இனி போக போக தான் தெரியும். ஏன்னா டிஃபெக்டோ கம்ப்ளைண்ட் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகிறாங்க, பின்வாங்குறாங்க அப்படிங்கன்னா நீதிமன்றம் எஃபோர்ட் எடுத்தாலும் அதில் பெரிய பிரயோஜனம் ஒன்றும் இருக்காது. அப்போ இது அடுத்து எந்த கட்டத்தை நோக்கி இந்த விவகாரம் நகரும் அப்படிங்கிற ஒரு சிக்கலில் நிற்கிது. அதை தாண்டி இப்போ விவாதமாகக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சிலர் வந்து அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் சிஸ்டத்தை லாபி பண்ணுறாங்க, ஒரு பெரிய இஷ்யூவாக அதை கிரியேட் பண்ணி அதை பொலிட்டிகலைஸ் பண்ணி சில நபர்களுக்கு இந்த மாதிரி அநீதி இழைக்கப்படும் போது மட்டும் அது நீதியை நோக்கி நகரப்படுகிறது, தீர்வுகளை நோக்கி நகரப்படுகிறது. ஆனால் சில சமூகங்களுக்கு இந்த மாதிரி நீதிலாம் கிடைக்கிறது இல்லை, இது பெருசாக பேசப்படுறதில்லை, எல்லாராலும் இதை பேசப்பட வைக்கப்படுறதில்லை, அந்த லாபி வந்து பண்ண முடியறதில்ல, அந்த மெக்கானிசம்குள்ளே இறங்கி ஒர்க் பண்ண முடியலை, கவர்மெண்ட் மெக்கானிசம்குள்ளே ப்ரெஸ் மீடியாவுமே ஒருதலை பட்சமாக செயல்படுதுங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகளும் நீதி கிடைக்காமல் இருக்கக்கூடிய அந்த சமூகத்தின் பக்கத்தில் இருந்து சமூக வலைதளங்களை எதிரொலிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு நபர் வந்து சமூக வலைதளத்தில் ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாரு. இதெல்லாம் நம்ம பார்க்காம கடந்து போகிறோம், பார்க்கணும் கண்டிப்பாக, அதனால் பேசுகிறோம். இதே ஒரு பட்டியல் சமூகத்தில் உள்ள நபருக்கு இந்த மாதிரி ஒரு அநீதி இழைக்கப்பட்டு அவர் இந்த மாதிரி ஒரு செட்டில்மெண்ட் ஸ்டேஜுக்கு போயிருந்தா அதை கட்ட பஞ்சாயத்துங்கிற ஒரு வார்த்தையில தான் அதை காயின் பண்ணுவாங்க. ஆனால் இந்த விவகாரம் சமரசங்கிற விஷயத்தில் முடிக்கப்படுது, இது ஒரு பார்ஷியாலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார். நம்ம ஏன் இந்த தொகுப்பை இந்த அஜித்குமார் மரணத்திலேருந்து தொடங்குறோம் அப்படின்னா ஒரு தெளிவுரைக்காக தான். ஏற்கனவே நான் நேற்று இரவு ஒரு காணொலி அப்லோட் பண்ணியிருந்தேன், ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் வந்து இந்த இடைநிலை தமிழ் ஜாதிகளுடைய வன்ம நிலை அப்படிங்கிற வன்ம மனநிலைங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தேன். அதன் தொடர்ச்சியாக தான் இதையும் நம்ம பேச போகிறோம். கடந்த 75 ஆண்டு கால தமிழக அரசியலில் இதுவரைக்கும் ஆட்சியில் இருந்த எல்லாருமே, அது ஆரம்பத்தில் இருந்த தமிழரானாலும் சரி, அதற்கு பின்பாக தொடர்ச்சியாக வந்த தெலுங்கர், கன்னடர், மலையாளி ஆனாலும் சரி, இன்னைக்கு தமிழ் தேசியவாதிகள் வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு தமிழ்நாடு தமிழரால் ஆளப்படவில்லை, தமிழ்நாடு தமிழரால் ஆளப்படணும், அதுதான் தமிழ் தேசியத்தோட வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க முன்வைக்கிறாங்க. அது அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம அது ஒரு இலக்கா வச்சு நகர்றதுக்கு முன்னாடி இந்த 75 ஆண்டுகளில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு ஆய்வுக்குள்ளே உட்படுத்தணும். இந்த 75 ஆண்டுகளில் பெரும்பாலான ஆண்டுகள் தமிழகம் தமிழர் அல்லாதவர்களால் ஆளப்பட்டிருக்கிறது, அதில் மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் அந்த ஆழ்ந்த இனங்களும் ஆழ்ந்தவர்களும் ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள், மாற்று மொழி சமூகத்தை, மாற்றின சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் பரவலாக பேசப்படுகிறது. அதுவும் உண்மைதான். ஆனால் இந்த சிறுபான்மை சமூகம் எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ஆதிக்கத்துக்குள்ள ஒரு அதிகாரத்துக்குள்ள தொடர்ந்து அவங்களை தக்க வச்சுக்க முடியுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வியை தேடி நம்ம இது வரைக்கும் போனதில்லை. அந்த கேள்விக்குள்ளதான் இது வரைக்கும் நடந்த பிரச்சனைகள், இப்போ என்ன பண்ணணும், இனி என்ன தீர்வு நோக்கி நம்ம நகரணும், அதுக்கான பாதை என்ன, இலக்கை அடைவதற்கான பாதை என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இந்த தொடர்ச்சியாக இந்த தமிழர் அல்லாதவர்கள் தமிழ்நாட்டை ஆண்ட போது அவர்களை உச்சபட்ச அதிகாரத்தில் வைத்து அழகு பார்த்தது யார் அப்படின்னா அது எல்லாருக்குமே தெரியும். எவ்வளோ எம்எல்ஏஸ் வந்து எந்தெந்த ஜாதி பின்புலத்திலிருந்து வந்தாங்க, எவ்வளோ மினிஸ்டர்ஸ் எந்தெந்த தமிழ் ஜாதி பின்புலத்திலிருந்து இருந்தாங்க. இப்போ இவர்கள் தங்களுடைய அந்த குறைந்தபட்ச அதிகாரத்தை தக்க வைத்து கொண்டு தனக்கு கீழே ஒரு வர்க்கத்தை வைத்து ஒரு சமூகத்தை வைத்து டாமினேட் பண்ணுறதுக்காக உச்சத்தில் ஒரு தமிழர் அல்லாத ஒரு சமூகத்தை வச்சு அவங்களுக்கு பவரை தொடர்ந்து கொடுத்து அவர்களை பாதுகாத்து கொண்டிருந்தது, அந்த அதிகாரத்தை வச்சு பாதுகாத்துட்டு இருந்தது யாருன்னா இந்த இடைநிலை சமூகங்கள் தான்.
இது வரலாறு. இப்போ நம்ம பேசுறது என்னன்னா, இது வரைக்கும் நடந்த ஒரு வரலாறு, தமிழ்நாடு அரசியலில் நடந்த ஒரு விஷயம். இதுதான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. அது அதிமுக ஆனாலும் சரி, திமுக ஆனாலும் சரி, எம்ஜிஆர் அவர்களிடம் ஆரம்பித்து கருணாநிதி அவர்களிடம் தொடங்கி ஜெயலலிதா அம்மையார் வரைக்கும், இப்போ ஸ்டாலின் அவர்கள் வரைக்குமே இந்த ஒரு பேட்டர்ன் வந்து அப்படியே கண்டினியூ ஆகிக்கிட்டு இருக்கு. ஒரு இப்போ இந்த பாஜக தமிழ்நாட்டுக்குள்ள கால் ஒன்றை நினைக்கும் போது ஒரு விஷயத்தை வந்து ஒரு இல்யூஷன் வந்து உள்ள திணிக்கிறாங்க, ஒரு பிம்பத்தை உள்ள திணிக்கிறாங்க. இந்த தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களும் அந்த இந்துத்துவ அரசியல் சார்ந்து பேசக்கூடியவர்களும் பாஜக அரசியல் சார்ந்து பேசக்கூடியவர்களும் ஒரு கருத்தை திணிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த சிறுபான்மையினரும் மத சிறுபான்மையினரும் vck இந்த மாதிரியாக தலித் அரசியல் பேசக்கூடியவர்களும் தான் இந்த ஆட்சி அதிகாரத்தை, தமிழர் அல்லாத ஒரு ஆட்சி அதிகாரத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் ஜெயிக்கிறதுக்கே இவங்க தான் காரணம், அதனால இவர்கள் வந்து தமிழினத்துக்கே எதிரிகளாகிறாங்கிற மாதிரியான ஒரு பரப்புரையை தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருப்பாங்க. தேர்தலெல்லாம் வந்தாச்சுன்னா, இன்னும் தேர்தல் வரப்போகுது பாருங்க, நெருங்கும் போது இந்த பரப்புரைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். பாரதிய ஜனதா வந்து இங்கே வளர்றதுக்கு காரணமே இந்த சிறுபான்மை மதத்தவர்களும் இந்த தலித் கூட்டங்களும் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உண்மையிலேயே வந்து இந்த சமூகங்களுடைய வாக்கு வங்கியை கணக்கிடும்போது அந்த இடைநிலை சமூகங்களுடைய வாக்கு வங்கி அதிகம். இவர்கள் தான் நிறைய பொறுப்புகளையும் பதவிகளையும் எம்எல்ஏ பதவிகளையும் மினிஸ்டர் பதவிகளையும் வாரிய பதவிகளையும் வாங்கிக்கிட்டு தொடர்ச்சியாக இந்த தமிழர் அல்லாத நபர்களுக்கு உச்சபட்ச அதிகாரத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த இடைநிலை அதிகாரத்தை இவங்க கையில் எடுத்துக்கிட்டு மற்றவங்களை டாமினேட் பண்ணுறாங்க. எல்லா அரசு துறைகளிலும், நெடுஞ்சாலைத்துறையில் ஆரம்பித்து வருவாய்த்துறை, காவல்துறை, நீதித்துறை எல்லா பக்கமும் இவர்களால் லாபி பண்ண முடியும். லாபி பண்ணக்கூடிய இடத்துல அந்த மெக்கானிசமாக அவங்க கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடத்துல, மொபிலைஸ் பண்ணக்கூடிய இடத்துல, லாபி பண்ணக்கூடிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அதை பட்டியல் சமூகத்தில் உள்ளவங்களால் இன்னைக்கு வரைக்கும் பண்ண முடியலை. இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் மீது, கிருஷ்ணசாமி அவர்கள் மீது ஏன் இவ்வளோ காழ்ப்புணர்வு வன்மம் கொட்டப்படுகிறது அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் இந்த இடைநிலை ஜாதிகள் இந்த அதிகார வர்க்கத்துக்கு கூட லாபி பண்ணி எப்படி தங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொண்டார்கள், தங்களுக்கான குறைந்தபட்ச அதிகாரத்தை கையில் வச்சுக்கிட்டாங்களோ அந்த ஒரு விஷயத்தை இன்னைக்கு திருமாவளவன் அவர்களும் கிருஷ்ணசாமி அவர்களும் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. திருமாவளவன் இந்த திராவிட அரசியல் லாபிக்குள்ளேயே உட்கார்ந்து தன்னுடைய அந்த குறைந்தபட்ச அதிகாரத்தை கையில் வச்சுக்கிட்டு தன்னுடைய சமூகத்துக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ண முயற்சி பண்ணுறாரு. கிருஷ்ணசாமி அவர்களும் அதே தான் முயற்சி பண்ணுறாரு. அவர் பாரதிய ஜனதா கூட ஒரு நல்ல லாபியை டெவலப் பண்ணி அதன் மூலமாக ஏதாவது பண்ண முடியுமான்னு முயற்சி பண்ணுறாரு. அவரோட முயற்சிகளை தொடர்ந்து தோல்வி கிடைத்தாலும் அவர் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்படி ஒருவேளை இவங்க வந்து இவர்களும் ஒரு கவர்மெண்ட் மெக்கானிசத்தை ஃபுல்லாக லாபி பண்ணக்கூடிய ஒரு அதிகாரத்துக்குள்ளே வந்துருவாங்களோ, இன்ஃப்ளூயன்ஸில் வந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை உணர்வு மற்றவங்களுக்கு இருக்குது. இது திராவிட அரசியலுக்குள்ள இன்னைக்கு வரைக்கும் உள்ள விஷயத்தை பார்க்குறோம். சரி, இனி வர போகக்கூடிய தமிழ் தேசிய அரசியல், எழுச்சி பெறக்கூடிய தமிழ் தேசிய அரசியல், கட்டமைக்கப்பட ஆசைப்படக்கூடிய அந்த தமிழ் தேசிய அரசியல் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இதையெல்லாம் கடந்து ஜாதியாக அல்லாமல் இனமாக எல்லாருக்கும் சமத்துவ உரிமை அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் அது கட்டமைக்கப்படணும். இதை தான் வந்து சீமான் தொடர்ந்து பேசுறாரு.
வெளியில பொதுத்தலங்களில் பேசுகிற எல்லா நபர்களுமே இதை தான் சொல்கிறாங்க. ஆனால் பேசக்கூடிய நபர்களுக்கெல்லாம் உள்ளுக்குள்ள எண்ணம் என்ன இருக்குது அப்படிங்கிறதான் இப்போ கேள்வியே. இதெல்லாம் வெளிப்படையாக பேசுகிறாங்க, நாங்கள் எல்லாரும் அரவணைச்சுப்போம், எங்களுக்கு ஜாதி வரி கிடையாது அப்படின்னு சொல்கிற எல்லாருக்குள்ளேயும் உள்ள ஒரு ஒரு அஜெண்டா இருக்குது. நம்ம ஆள், நம்ம இனத்துக்காரன், நம்ம ஜாதிக்காரன், இனத்துக்காரன் இல்லை, நம்ம ஜாதிக்காரன் ஒரு பவரில் இருக்கணும், அதை கரெக்டாக ஸ்டெபிலைஸ் பண்ணி கொண்டு போயிடணும். ஸ்டேட்டஸ்கோ இது வரைக்கும் என்ன இருந்துச்சோ அந்த ஸ்டேட்டஸ் அப்படியே கன்டினியூ பண்ணி கொண்டு போயிடணும். இன்னொருத்தனை வளர்ந்து அந்த இடத்துக்கு, அந்த அரசு துறைகளை லாபி பண்ணக்கூடிய இடத்துக்கு வர விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இனி ஒரு தமிழ் தேசிய அரசியல் எழுச்சி பெற்றால் அந்த அரசியலும் இந்த பேட்டர்ன்லேயே தான் இருக்கணும், இந்த படிநிலைகள்லேருந்து மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இது ஒரு பெரிய ஸ்ட்ரகிள். கடந்த சில ஆண்டுகளில் கால் நூற்றாண்டுக்கு மேலேயே தொடர்ச்சியாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் நிறைய ஆளுமைகள் கொல்லப்பட்டதுக்கு பின்பாக இந்த அரசியல் இருக்கும். வேறு எந்த சமூகத்திலுமே தமிழ்நாட்டுக்குள்ள இந்த மாதிரியான ஆளுமைகள் கொல்லப்பட்டிருக்க மாட்டாங்க. அது அந்த பறையர் சமூகத்திலையும் கொஞ்சம் இருப்பாங்க. அப்போ தொடர்ச்சியாக இந்த மாதிரிலாம் நடக்கிறது என்ன அப்படின்னா, அவர்களை மேலே மேலே எந்திச்சு வரவிடாமல் ஒரு சப்ரஸ்ட் கண்டிஷன்லேயே வைக்கிறது அப்படிங்கிறது தான். இதை உள்ளூர ஆதரிப்பது அப்படிங்கிறதும் இந்த நிலையை தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறது ஒரு குரூரமான மனநிலை. இப்படித்தான் இந்த தமிழ் தேசியம் கட்டமைக்கணும் அப்படின்னா அந்த தமிழ் தேசியம் தமிழ் இனத்துக்கு எதிரானது. இப்படிதான் நம்ம பார்க்க முடியும். அம்பேத்கர் இங்கே ஒரு சமத்துவ நிலையை உருவாக்கிடணும், பொருளாதாரத்தில் சமூக அந்தஸ்துலையும் பின்தங்கி இருக்கக்கூடிய நபர்களை மீட்டு கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் சில விஷயங்கள்லாம் அவர் அந்த அரசியலமைப்புக்குள்ளே கொண்டு வந்தார், சட்டமாகவே கொண்டு வந்தார். இன்னைக்கு வரைக்கும் அவரோட கனவு பலிக்கலை, பலிப்பதற்கான சூழல் இல்லை. அதே ஒரு சூழலை இந்த அரசியல் கட்டமைப்புகளையும் இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே தக்க வச்சுக்கிறதுல ரொம்ப தெளிவாகிறாங்க. உண்மையிலேயே சொல்லப்போனால் பிற மாநிலங்களை காட்டிலும் ரொம்ப சூழ்ச்சி மனநிலையோட வன்ம மனநிலையோட செயல்படக்கூடிய அரசியல் எங்க இருக்குன்னா தமிழ்நாட்டுக்குள்ள தான் இருக்கு. அந்த அரசியல் திராவிட அரசியல்லேருந்து அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி தமிழ் தேசிய அரசியல் வர ட்ரை பண்ணதே தவிர மாற்றத்தை உருவாக்கி ஒரு எல்லாருக்குமான தமிழ் தேசிய அரசியலை கொண்டு வரணும். இன வரையறை அப்படிங்கிறத இன வரையறையாக மட்டும்தான் பார்க்கணும். அதுக்குள்ள வந்து ஜாதி அடிப்படையிலான பிரிவுகளையோ மத அடிப்படையிலான பிரிவுகளையோ பிறப்பின் அடிப்படையிலையோ பார்க்கக்கூடாது. தமிழர்கள் தமிழர்கள் தான், தமிழர்கள் ஓரணியில நிற்கணும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவை வெறும் பேச்சளவில் மட்டும்தான் வச்சுட்டு இருக்காங்களே தவிர செயலளவுலையும் நடைமுறை அளவிலையும் அது இல்லை. இன்னைக்கு வரைக்கும் அது வரல. 15 ஆண்டுகளாக இந்த தமிழ் தேசிய அரசியல் தீவிரமாக பேசப்படுது. கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளாக தமிழ் தேசிய அரசியல் களத்தில் ஒரு கட்சி களமாடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் தமிழ் இன மக்கள் அதிகமாக வாழக்கூடிய தமிழ் மண்ணுக்குள்ள தமிழர்களுக்கான அரசியல் உரிமையை மீட்டெடுக்க முடியவில்லை அப்படின்னா இந்த விஷயங்கள் தான் இதற்கான தடைக்கற்களாக இருக்கிறது. இப்போ இதில் என்ன பண்ணுறது? இப்போ இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது இதற்கான தீர்வை நோக்கி எப்படி நகர முடியும், என்ன பண்ண முடியும்? ஒற்றை தலைமை, சீமானை மட்டும் ஒற்றை தலைமையாக நிப்பாட்டி நாம் தமிழர் கட்சியை நீங்கள் ஜெயிக்க வச்சிடலாம், ஒரு அதிகாரத்துக்கு கொண்டு வர வச்சிடலாம், சீமானை முதலமைச்சராக உட்கார வச்சிடலாம் அப்படின்னு கனவு கண்டீங்க அப்படின்னா அந்த கனவு ஒரு காலத்துலேயும் பலிக்காது. ஏன் அப்படின்னா இந்த வன்ம அரசியல், சூழ்ச்சி அரசியல் எல்லாரும் புரிந்து கொள்ளும்படியாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக சப்ரஸ் லெவலில் இருக்கக்கூடிய எல்லாருமே அதை புரிஞ்சுக்கிறாங்க. எல்லாருக்குள்ளேயும் ஒரு கல்வி அறிவு வந்திருக்கு, எல்லாரும் அரசியல் பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு சமூக வலைதளங்கள் எல்லா விதமான கருத்துக்களையும் எல்லாரும் பகிர்வதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதனால எல்லாரும் அதை படிக்க ஆரம்பிக்கிறாங்க, எல்லாரும் அதை புரிய ஆரம்பிக்குது. இப்போ இருக்க இந்த சூழலில் நீங்கள் பழைய மாதிரியே அந்த திராவிட அரசியல் இருக்கும்போது என்ன ஒரு ஸ்டேட்டஸை கண்டினியூ பண்ணி கொண்டு வந்தீங்களோ அதே சூழ்நிலையில தமிழ் தேசிய அரசியலையும் கட்டமைச்சிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தமிழ் தேசிய அரசியல் அந்த கடைசி வரைக்கும் சிசுவாக மட்டும்தான் இருக்கும், அது வளரவே செய்யாது.
நீங்கள் மனசு மாறணும், மற்றவர்களையும் ஏற்றி கொண்டு வரதுக்கான ஒரு மனநிலை கொண்டு வரணும். பேச்சளவில் மட்டும் இல்லாமல் சீமான் நாம் தமிழர் கட்சியுடைய முதலமைச்சர் வேட்பாளராக ரேண்டமாக ஆட்களை அறிவிக்கணும். நான் தான் சிஎம் அப்படிங்கிற மனநிலையை விட்டுட்டு, ஏன்னா இப்போ ஒரு லேபிள் வந்தாச்சு சீமான் மேலே, தொடர்ச்சியாக ஒரு ஜாதிய நிலைப்பாட்டோடு தான் செயல்படுறாருங்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக சில நிகழ்வுகளில் அவர் மேலே வந்தாச்சு, பல ஆண்டுகளாகவே இது வந்தாச்சு, பரவலாகவும் பேசப்பட்டாச்சு. அப்படி இருக்கும்போது அவர் அவருடைய நிலைப்பாடுகளை மாற்றணும். தமிழ் தேசிய அரசியல்ன்றது எல்லா சமூகத்துக்குமானது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சமூகத்துக்குமானது. வெறும் 1000 2000 நபர்கள் இருக்கக்கூடிய ஆட்கள் கூட நான் பிரதிநிதித்துவத்தை கொடுப்பேன், அதுதான் என்னோட லட்சியமே அப்படின்னு சொல்றது பெருசு கிடையாது. அவர்களை அதிகாரத்தில் கொண்டு வந்து வைக்கிறதுக்கான உத்தரவாதத்தை சீமான் அவர்கள் கொடுக்கணும். திராவிட கட்சிகளில் பண்ண எல்லா விஷயத்தையும் இதே நாம் தமிழர் கட்சிகளையும் அவங்க பண்ணக்கூடாது. குடும்ப உறுப்பினர்களை உள்ளே கொண்டு வர்றது, குடும்ப அரசியலாக இந்த கட்சி அரசியலை மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக பண்ணும்போது இதெல்லாம் கேள்வி கேட்கறது கூட இந்த இடைநிலை தமிழ் தேசியவாதிகள், இடைநிலை ஜாதியை சேர்ந்த தமிழ் தேசியவாதிகள் தயாராக இல்லை. இப்போ எந்த விஷயத்தை கேட்கணுமோ அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. எப்படி இந்த திராவிட அரசியலில் சில விஷயங்களை கண்டு காணாமல் அப்படி முக்காடு போட்டு போவாங்களோ அந்த மாதிரி தமிழ் தேசியவாதிகளும் பல விஷயங்களை வந்து கேட்க வேண்டிய விஷயங்களை கேட்காம முக்காடு போட்டு போகிறாங்க. அந்த இடத்துல அறம் அப்படிங்கிற விஷயம் தவறி போகுது. அறம் பிழை தவறும் போது அங்கே எல்லாமே தவறாகி போகும். இப்போ அப்படிதான் வந்து மக்கள் இதை பார்க்குறாங்க. அப்போ இந்த மனநிலை மாறணும். முதல்ல கேள்வி கேட்கப்படணும், தவறு அப்படின்னா கேள்வி கேட்கப்படணும். இதெல்லாத்தையும் தாண்டி தேனியில் மறுபடியும் ஒரு கஸ்டோடியல் வயலன்ஸ் நடந்திருக்கு. இந்த கஸ்டோடியல் வயலன்ஸ் சம்மந்தமாக மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்களில் எல்லா சேனல்லையுமே வந்தாச்சு. ஆனால் தொடர்ந்து 2 நாட்களாக, அது நேரத்தெல்லாம் ஹை பிக்கில் வந்து சாட்டை துரைமுருகன்லாம் ரொம்ப பொங்குனாரு. இந்த கம்யூனிஸ்டுகள், திராவிடவாதிகள், இந்த ஊடகவியலாளர்கள்லாம் எங்கே போனாங்க, பத்திரிகை ஊடகவியலாளர் மணியும் பொங்குனார், இவங்கெல்லாம் எங்கே போனாங்க, இவங்கெல்லாம் ஏன் இன்னும் பேசலை, அந்த சாத்தான்குளம் விவகாரத்தில் பொங்குனவங்களாம் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கொதிச்சாங்க. இப்போ இந்த தேனி விவகாரத்தில் அந்த பாதிக்கப்பட்ட நபர் என்ன ஜாதின்னு தெரிகிறக்கா இவங்களாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஜாதி தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நாங்கள் பேச ஆரம்பிப்போம் அப்படிங்கிற மனநிலை. இவர்களை விட அந்த சாத்தான்குளம் விவகாரத்தில் பொங்கிட்டு இப்போ அமைதியாக இருந்தவர்களை விட மோசமான கேவலமான ஜென்மங்கள் யார் அப்படின்னா இப்போ இந்த தேனி விவகாரத்தில் அந்த ஜாதி பின்புலம் தெரிவதற்காக காத்துக்கிட்டு இருக்காங்கல்ல இந்த கூட்டம் தான். அவர்களை விட இவர்கள் கேடுகட்டவர்கள் தான். அதனால் முதல்ல நீங்கள் மாறுங்க, நீங்கள் திருந்துங்க, அடுத்தவங்களை திருத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க, நீங்கள் திருந்துங்க, அடுத்தவங்களை கேள்வி கேளுங்க, அந்த மனநிலைக்கு வாங்க. நீங்கள்.